ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடியில் ஒரு வாளியில் ஒரு பீக்கங்காய் செடி வச்சுருக்கோம். அதில் வந்து நிறைய பிஞ்சு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா பிஞ்சு வந்து இந்த மாதிரி நல்லா அப்படியே ப சின்னதுலேயே வெம்பி போயிடுது. அதெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு காய் காய்ச்சிருக்கு. இதை வச்சு இன்றைக்கி எப்படி துவையல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பீக்கங்காவை இந்த மாதிரி நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெஜிடபிள் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி துவையல் அரைச்சி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. துவையலுக்கு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஆறு ஏழு வத்தல் எடுத்திருக்கேன். நாலு பல் பூண்டு, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காய் பீக்கங்காவையும் வதக்கிட்டு அது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு தேவைக்கேற்ப புளிப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் புளி, உப்பு இந்த அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிடலாம். டேஸ்டான துவையல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.